ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி எழுபத்தி ஒன்பதில் KANDHAR ANDHAATHI பாடல் எழுபத்தி ஏழை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தேரை விடப்பணி ஏரேறி முப்புரஞ் செற்ற பிரான் தேரை விடப்பணி சூராரி என்க தெரிவையர்பால் தேரை விடப்பணி வாய்ப்படுமாறு செறிந்தலகை தேரை விடப்பணி தென்றோடி என்றும் திரிபவரே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் எழுபத்தி ஏழு பதிவுரை, விளக்க உரை மற்றும் பொழிப்புரை. தேரை தேவர்கள் கூடி தீர்மானித்து கொடுத்த ரதத்தை விடப்படி அச்சு முறியும்படி பண்ணி ஏறி ஏறி திருமாலாகிய ரிஷபத்தில் ஏறி முப்புறமும் செற்க திரிபுரங்களையும் சிரித்து அளித்த பிரான் பெருமானாகிய சிவனுக்கு தேர் பிரணவ பொருள் தெரியும்படி உபதேசித்த ஐ சுவாமியே வில் செல்லத்தகும் தப்பு தேவர்களை துன்புறுத்தி சிறையிலிட்ட குற்றத்தில் அணி தரித்திருந்த சூராரி சூரனை அழித்தவனே என்க என்று துதித்துப் பாடுங்கள். தெரி எவ்வை எவர்பால் காம இச்சையால் விலை மகளிடம் சென்று தேரை தவளையானது விட்டபடி விஷப்பாம்பின் வாய்ப்படுமாறு வாயில் சிக்கிக் கொண்டது போல செரித்து அந்த வளத்தின் வலையில் சிக்கிக்கொண்டு அழகை தேரை பேய் தேராகிய கானல் நீரை விடு அம்பு ஊறுகின்ற ஜலமானது அணிதென்று பக்கத்தில் இருக்கிறது என்று நினைத்து ஓடி என்று தின்போரை ஓடிப்போய் வருத்தப்படுகின்ற மக்களே பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. காணல் நீர் மெய் என்று நம்பி பாம்பின் வாயில் சிக்கிக்கொண்ட தவளையை போல் பொது மகளின் வலையில் சிக்கி தவிக்கும் மக்களே, அதை விட்டு முப்புறம் சென்ற சிவபெருமானின் உருவில் சூராரியே என்று முருகனை துதித்து பாடுங்கள், உங்கள் கவலையை மறங்கள் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகனான் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.